அட்சய திருதியை மகாலட்சுமி தங்க பொன்னால் பொழிந்த திருதியை என்றாலே எல்லோருக்கும் தங்கம் தான் நினைவிற்கு வரும் இந்நாளில் தங்கம் என்றில்லை என்ன பொருள் வாங்கினாலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் அதே போல் இறைவனிடம் மனமுருகி எதையும் எதிர்பார்க்காமல் வணங்கிட செல்வம் சேரும் அட்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமி பொன்மழை பொழிந்ததை படிப்பதும் கேட்பதும் மிகவும் சிறப்பு இந்நாளில் அதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள் அச்சய திருதியை நேற்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி இன்று மாலை ஆறு நாற்பத்தி ஒரு மணி வரை இருப்பதால் நமக்கு விருப்பமான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சேகரிக்கலாம் தங்கத்திற்கு பதிலாக உப்பு போன்ற வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எது வாங்கினாலும் சிறப்பாகும் இந்நாளில்தான் பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்த பொழுது அவர்களுக்கு பகவான் வழங்கினார் அதன் மூலமாகவே அவர்கள் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் தேவையான உணவுகளை பெற்று வழங்கினர் இந்த நாளில்தான் குபேரன் சிவபெருமானை வணங்கி உலகில் உள்ள செல்வங்களுக்கெல்லாம் பொருளாளர் பதவியை பெற்றான் எனவே இந்த நாளில் புதிய தொழில் முயற்சிகள் கட்டுமான பணிகள் தொடங்குவது சிறப்பாகும் மேலும் இந்நாளில் கல்வி கலை கற்கும் பணிகளை கற்றுக்கொள்ள தொடங்குவது கிருஷ்ண பகவானின் குசேலர் குடும்பம் மிகுந்த அவரது மனைவியை சுசீலா கணவரின் பால்ய நண்பரான கிருஷ்ணரை சந்தித்து உதவி கேட்டு வரும்படி கூறினாள் குசேலருக்கு அதில் விருப்பம் இல்லாவிட்டாலும் குடும்ப நலனுக்காக நண்பனை காண சென்றார் அப்பொழுது கிருஷ்ணருக்கு மிக பிடித்தமான அவளை ஒரு கந்தல் துணியில் கட்டி கொடுத்து அனுப்பினாள் கிருஷ்ணரின் அரண்மனைக்கு சென்ற குசேலரை காவலாளி உள்ளே விட மறுத்த பொழுது கிருஷ்ணரே வாசல் வந்து குசேலரை வரவேற்று உள்ளே அழைத்து சென்றார் தனது அரண்மனையில் குசேலருக்கு விருந்து உபச்சாரம் செய்த கிருஷ்ணர் அவரிடமிருந்து அவளை பறித்து மிகுந்த ஆவலுடன் ஒரு கையள்ளி அட்சய என்று கூறியவாறு வாயில் போட்டார் அந்த நிமிடத்திலேயே குசேலரின் குடிசை வீடு மாட மாளிகை கோபுரமாக உண்டாகியது அதனால் கிருஷ்ண பகவானுக்கு அவல் படைத்து வணங்குவது சிறப்பாகும் பொன்மழை என்று கேட்டோம் அல்லவா அதை குறித்தும் தெரிந்து கொள்ளலாம் ஆதிசங்கரர் பாலகனாக இருந்த பொழுது காலடியில் ஒரு பெண்ணின் வீட்டிற்கு சென்று பிஷாந்தேகி பவதி என்ற பிச்சை கேட்டார் மிகவும் தன்னால் பிச்சை எதுவும் போட முடியவில்லையே என்று கண்கலங்கி வீட்டில் இருந்த ஒரே ஒரு அழுகிய நெல்லிக்கனியை கொடுத்தார் வறுமையிலும் பண்பாட்டில் உயர்ந்து நின்ற அந்த பெண்ணின் நிலையை நிமிடத்தில் கண்டுபிடித்து ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடி மகாலட்சுமியை பொன்மழை பெய்யுமாறு செய்தார் மகாலட்சுமி தரித்திரத்தை நீக்கி வாழ்க்கை தரத்தை உயர்த்தினார் ஆதிசங்கரருக்காக மகாலட்சுமி தங்க நெல்லிக்கனிகளை பொன்மழையாக பெய்த தினம் ஒரு அட்சய திருதியை தினமே ஆகும் அட்சய திருதியை அன்று என்னவெல்லாம் நன்மை நடந்திருக்கிறது எப்படி மகாலட்சுமி தங்க மழையாக பொழிந்தால் என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டீர்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்துட செய்யுங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள் அருகே இருக்கும் பெல் பட்டனை செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்